ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய இந்த முக்கியமான போராட்டங்கள் நிப்ரோ பகுதியில் இப்போ ரொம்பவே தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நிப்ரோவஸ்க்குள்ள ரஷ்யா ஊடுருவிட்டாங்க, இல்லை இந்த பகுதிகளை நோக்கி ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறாங்கன்றதை சமீபத்தில் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோட அறிவிப்புகள் மூலியமாகவும் ரஷ்யா கிட்டேருந்து வரக்கூடிய மற்ற டெலிகிராம் குரூப்ஸோட அவங்களோட சில affiliated Telegram groups, fighter bomber மாதிரியான சில ரொம்ப முக்கியமான சில குரூப்ஸ்லேருந்து ஒரு டீட்டெயில் ஆனது கிடச்சிது. ஆனால் இப்போ ரஷ்யா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை இந்த நிப்ரோவஸ்க்குள்ள ரஷ்யா ஊடுருவக்கூடிய அந்த விதம்ன்றது கம்ப்ளீட்டாக யாரும் எதிர்பார்க்காத வகையில் நான்கு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கல் டவுன்ஸை குறி வச்சு ஒரு வி ஷேப்பில் இவங்களோட ஃப்ரண்ட் லைனை இந்த இடத்துல எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. இதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை சமீபத்தில் கார்கிவ் பகுதியிலையும் ரஷ்யா பண்ணியிருந்தாங்க. இப்போ அதோட ஒரு அப்டேட்டடாக இல்லை அப்டேட்டட் ஸ்ட்ராட்டஜியாக இந்த இடத்துல நிப்ரோவஸ்க்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க. நிப்ரோவஸ்க்குள்ள ரஷ்யா முன்னேறக்கூடிய வேகம்ன்றது கார்கிவ்ல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வெற்றியை விட இரண்டு மடங்கு அதிகமான முன்னேற்றத்தை இவங்க கண்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அதிகமாக மக்கள் நடமாட்டமும் இல்லை அதிகமான நகரங்களும் இல்லாத ஒரு பகுதி ஜாப்ரோசிஷியாவுக்கும் இந்த பக்கம் நிப்ரோவஸ்க்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி, அந்த எல்லையை ஒட்டி ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய பகுதிகள், அது எல்லாத்துலேயும் ரஷ்யாவுக்கு இப்போ ரொம்ப அதிகமான வெற்றியானது கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றின தகவல்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trendings. நிப்ரோவஸ்க் மாகாணம் ரீதியாக பார்த்தோன்னா உக்ரைன் கிட்ட இருக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு பெரிய மாகாணம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாப்ரோசிஷியாவும் இந்த நிப்ரோவஸ்கையும் பிரிக்கிறது நடுவில் இருக்கக்கூடிய ஓட்கான்னு சொல்லக்கூடிய ஒரு ரிவர், ஓய்ச்சா, ஓகா இல்லை ஒய், அது ப்ரொனன்சியேஷன் சரியாக தெரியல, ஓகான்னு தான் சொல்கிறாங்க. கூகுளில் செக் பண்ணி பார்த்தது அப்படி தான் வருது. இது முக்கியமான ஒரு நதி, நிப்ரோவிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு முக்கியமான கிளை நதின்னு சொல்லலாம். ஆற்றுக்கு அந்த கரையில் நிப்ரோவஸ்க் மாகாணமும் ஆத்தோட இந்த கரையில் ஜாப்ரோசிஷியா மாகாணமும் இருக்கிறது ஒரு முக்கியமான எப்படி சொல்றது ஒரு கனெக்டிங் ஜங்ஷனாக இது இருந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக இது ரொம்ப முக்கியம். ஏன்னா கர்சனில் நடந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆரம்பத்தில் வந்து ரஷ்யா கர்சன் மாகாணத்தை கம்ப்ளீட்டாக பிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குனாங்க. ஆனால் இந்த ஆத்தங்கரைக்கு அண்ணாண்ட போயிட்டு அவங்க பிடிச்சிருக்கக்கூடிய பகுதிகளை கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை இங்கேருந்து ஒரு அஃபென்சிவ் வந்து உள்ள நுழைஞ்சு வீரர்களை அனுப்பி அடிக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இழப்புகள் அதிகமாக அஃபென்சிவ் ஆப்ரேஷன் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏற்படும். ஸோ இப்போ ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அந்த ஆத்தோட போக்கு எந்த விதத்தில் இருக்கோ அதுக்கு இன்னாண்ட இருக்கக்கூடிய பகுதிகளை அதிகமாக பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த ஒரு பகுதியில் ஆற்றை கிராஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் போய் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா இந்த ரீஜன்ல இருக்கக்கூடிய இந்த ஓகா ரிவர்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஆழம் கம்மியான ஒரு ஆறு, ஒரு சிற்றாறுன்னு சொல்லலாம். இந்த ஆற்றை இவங்க கடக்கிறதுக்கு இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பிளான்டஸ் பிரிட்ஜுன்றது ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிப்ரோ மாகாணத்தில் ஜாப்ரோசிஷியா இந்த நிப்ரோவஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் மொத்தமாக அறுபதுக்கும் அதிகமான சின்ன சின்ன பாலங்கள் இருக்கு. அதை இப்போ உக்ரைன் வந்து டிஸ்ட்ராய் பண்ணாமல் விட்டது ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலமாக மாறிட்டு இருக்கு. ரொம்ப ஈஸியாக அவங்களோட ஃபோர்ஸஸை உள்ள அனுப்புறாங்க. இன்கேஸ் அந்த பாலங்கள் உடைக்கப்பட்டாலும் இது ஆழம் குறைவான ஆறுன்றதுனால ரஷ்யா அவங்களோட ரெடிமேட் பாலங்களை இந்த பாண்டன்ஸ் பிரிட்ஜ்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல டெப்ளாய் பண்றதுனால மற்ற இடங்கள்ல முன்னேறக்கூடிய வேகத்தை விட ரஷ்யா இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக முன்னேற ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டது டேஷ்னே தான். இந்த நிப்ரோவஸ்கில் இருக்கக்கூடிய எல்லையை ஒட்டிய ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிராமம், பெரிய டவுனும் கிடையாது, இல்லை ஒரு மினி டவுனும் கிடையாது, ஒரு சின்ன கிராமம். அந்த இடத்துல வசிக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கையே பார்த்தோன்னா ஒரு ஆயிரம் நபர்கள்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் வரைக்கும் இருக்கலான்ற மாதிரி டேட்டா இருக்கு. ஆனால் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல எத்தனை நபர்கள் இருக்காங்கன்றது தெரியல. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முந்தைய டேட்டா. ஸோ இப்போ இந்த பகுதியை ரஷ்யா பிடிச்சதும் உக்ரைன் என்ன கெஸ் பண்ணாங்கன்னா, ரஷ்யா வந்து இது ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் தான் பண்ணிட்டு இருக்காங்க, இதை தாண்டி அவங்க முன்னேற மாட்டாங்க, அப்படியே முன்னேறினாலும் மற்ற பகுதிகளில் இருந்து அவங்க இந்த ரிவர் கிராசிங்கை பண்ணி வரதுக்கு டைம் எடுக்கும், அதுக்குள்ள நம்ம டிஃபெண்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு உக்ரைன் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. ஆனால் டேஷ்னேவை பிடிச்ச ரஷ்யா அடுத்து இரண்டு முக்கியமான மாகாணங்களை இந்த இடத்துல குறிவைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று, இந்த கிராமத்துல இருந்து மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஹாவ்லிகா பகுதியும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிப்ரோவா பகுதியும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இங்கிருந்து சரியா வடக்கு திசையில வடமேற்கு திசையில நகரக்கூடிய நோவோ பாவ்லிகா பகுதியும் இந்த ரஷ்யா குறி வைக்கிறாங்க. ஏன்பா இந்த ரெண்டு ரீஜனை குறி வைக்கிறாங்க? இப்போ இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டன்ட் என்ன? ஏன்னா ஏற்கனவே பார்த்தோன்னா இந்த டிப்ரோவா பகுதின்றது நேரடியா சென்ட்ரல் நிப்ரோவஸ்க்கு மூவ் ஆகக்கூடிய ஒரு ஹைவேவை கொண்ட பகுதி. அதே மாதிரி இந்த நோவோ பாவ்லிகான்னு சொல்லக்கூடியதும் அடுத்தது அப்படியே மேலே போனா மெசோவான்னு சொல்லக்கூடிய இந்த நிப்ரோவஸ் கூட இரண்டாவது மிகப்பெரிய நகரத்தை, அது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஜங்ஷன் சொல்லலாம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சில ஹைவேஸ் ஆனது டைரக்டா போக்ரோவஸ் கூட கனெக்ட் ஆகுது. இது எல்லாத்தையும் குறிவைக்க ஆரம்பிச்சிருக்காங்களே, அப்ப இதுக்கு பின்னாடி இந்த ஹைவேஸை பிடிக்கிறது மட்டும் தான் இவங்களோட திட்டமா, இல்ல ஸ்ட்ராட்டஜிக்கலா ரஷ்யா அதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களான்னு பார்த்தோன்னா, இப்போ நான் சொன்னேன்ல, இது எல்லாத்தையும் பண்றது தான் ரஷ்யாவோட ஒரு பிளான் மாதிரி தெரியுது. அதுக்கான முக்கியமான காரணங்களையும் நான் சொல்றேன். ஏன்னா மற்ற பகுதிகளில் நடந்த யுத்தத்துக்கும் இந்த நிப்ரோவஸ்கில் நடக்கக்கூடிய அந்த யுத்தத்துக்கும் பல்வேறு வித்தியாசங்களை பார்க்க முடியுது. மெயினாக சொல்லணும்னா முதல்ல அவங்க பிடிச்சதா சொன்னால ஒரு பகுதி இதை டேஷ்னு சொல்லிட்டு, அதுக்கு பக்கத்துல ஃபிலியான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்கு. அந்த ஃபிலியான்னு சொல்லக்கூடிய கிராமத்துல இருந்து யால்டா, ஜிர்கா, இவானிவ்கான்னு சொல்லிட்டு இரண்டு முக்கியமான கிராமங்கள் இருக்கு. இதுல இவானிகான்னு சொல்றது நிப்ரோவஸ்கில் இருக்கக்கூடிய பகுதி, இந்த ஜிர்கா ஜெலனியா ஹைன்னு சொல்லக்கூடியது இந்த பக்கம் ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய பகுதி. இப்போ இதுக்கு முன்னாடி ரஷ்யா பண்ணதெல்லாம் என்னன்னா, ஒரு இடத்த ஊடுருவ ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல இருந்து அவங்களோட ஃப்ரண்ட் லைனை எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு இடத்த பிடிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து மற்ற இடங்களுக்கு இது ஒரு ஹப்பா மாத்திட்டு, இதை வந்து எப்படி சொல்றது, ஒரு ஜங்ஷனா மாத்திட்டு அங்கிருந்து ஊடுருவ ஆரம்பிச்சாங்க. ஆனா ரஷ்யா இந்த இடத்துல ஃபாலோ பண்ணக்கூடிய டாக்டிக்ஸ் என்னன்னா, நார்மலாவே ஒரு இடத்துல இருந்து டிஃபென்ஸ் லைனை உடைச்சிட்டு அந்த பக்கம் போனோம்னா ஒரு கஷ்டமான விஷயம். அதுவும் ஆறு இந்த இடத்துல நேச்சுரல் பேரியா இருக்கு, இறை இயற்கையாகவே அது அந்த இடத்துல ஒரு அரணா இருக்குன்னா அந்த இடத்த அவ்வளோ சீக்கிரத்தில் பிரேக் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த அத்தனை கிராமம், இந்த அத்தனை கிராமத்துக்கும் ஒரு ஊடுருவல் வழியை ரஷ்யா ரெடி பண்ணி வச்சுட்டு ரெடிமேடாக அவங்களோட பிரிட்ஜஸ் ஒரு ஆப்ரேஷன் இப்போ லான்ச் பண்ணுறாங்கன்னு வைங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி இப்போ ரஷ்யா எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஐம்பதுல இருந்து நூறு வீரர்கள் ஒரு பத்து குழுக்களாக பிரிக்கப்படுறாங்க. ஓவரால் பார்த்தோன்னா ஒரு எட்நூறுல இருந்து ஆயிரம் வீரர்கள் இந்த மிஷனுக்காக ரெடி பண்ணப்படுறாங்க. இப்படி ரெடி பண்ணக்கூடிய இந்த வீரர்களுக்கு கம்ப்ளீட் ஆர்ட்லரி சப்போர்ட்ன்றதும் டாக்டிக்கல் ஆர்ம்டு பிரிகேட்ஸாகவும் ஃபார்ம் பண்ணப்படுறாங்க. இவங்களுக்கான அந்த கிரவுண்ட் சப்போர்ட்ன்றது கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா பக்கத்தில், ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த இடத்துல வந்து மக்கள் வசிக்கக்கூடிய இடமோ பெரிய பெரிய நகரங்களோ எதுவும் கிடையாது. இவங்க முன்னேறி உள்ளே போகிறாங்கன்னா எல்லாமே வயல்வெளி பகுதிகள், காட்டு பகுதிகள், சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக உள்ள ஃபார்வர்டாக மூவ் பண்ணி போயிடலாம். பெருசாக அந்த இடத்துல உக்ரைனோட டிஃபென்ஸ் எதுவும் இல்லைன்றப்போ இந்த எல்லையோரம் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிராமங்களை இவங்க பிடிச்சிட்டாங்க ஜாப்ரோசியா ஃப்ரண்ட்ல இருந்து. ஸோ இப்போ இந்த ஆறு கிராமங்களை பிடிச்சதுக்கு அப்புறமா நான் சொன்னல முதல்ல மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஹாவ்லிகா பகுதியும் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய நோவோ பாவ்லிகா பகுதியிலும் இவங்களோட அந்த ரேடாருக்கு கீழே வருது. ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் எந்த விதமான முக்கியமான நகரமும் கிடையாது, எந்த விதமான கிரிட்டிக்கல் ஹைவேன்றதும் கிடையாது. ஸோ இந்த பக்கம் ரஷ்யா அவங்களோட மேற்கு பக்கத்தில் வீரர்கள் அனுப்பியும் இந்த பக்கம் வடக்கு இல்லை வடமேற்கு திசையில வீரர்கள் அனுப்புறப்பவும் ஈஸியா இந்த ஒரு வி ஷேப்புக்கு நடுவில் ஒரு ஏரியா ஒன்று சிக்குது பாருங்க, அதை அவங்களால சுத்தி வளைச்சிட முடியும். ஏன்னா இதுக்கு நடுவில் உக்ரைனோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோ இல்லை உக்ரைனோட டிஃபென்ஸ் யூனிட்ஸோ சுத்தமாக கிடையாது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் பார்த்தோன்னா இருக்கிறதே வந்து ஒரு எட்டுல இருந்து ஒன்பது கிராமங்கள், அதுவும் சின்ன கிராமங்கள். அந்த இடத்துல வந்து பெருசாக எப்படி சொல்றது, பெருசான ஒரு கனெக்டிவிட்டியோ இல்லை அதை கனெக்ட் பண்ற மாதிரி பெரிய பெரிய கிரிட்டிக்கல் ஹைவேஸ்ன்றது எதுவுமே கிடையாது. ஸோ மெயினான அந்த லைஃப் லைனாக இருக்கக்கூடிய இந்த ஹைவேஸ்ல ரஷ்யா இப்போ கை வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது உக்ரைனுக்கு இந்த பிராந்தியத்துல இன்னமும் இழப்புகள் அதிகமாக ஏற்படுறதுக்கான ஒரு வழியை வைக்கும். நீங்க வந்து இப்போ சாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கலாம், ஓகே நிப்ரோவஸ்கில் வந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தோன்னா ரஷ்யா வந்து ஒரு சின்ன கிராமத்தை பிடிச்சதா சொல்றாங்க. இதை வந்து வெஸ்டர்ன் மீடியாஸ் எப்படி காட்டுவாங்கன்னா, இங்க பாருங்க இந்த கிராமத்தோட ஒட்டுமொத்த சதுர கிலோமீட்டர் இவ்வளவுதான், ஒரு அஞ்சு சதுர கிலோமீட்டர் ஆறு சதுர கிலோமீட்டர், வெறும் ஒரு நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை நூத்தி ஐம்பது பேர் இருக்கக்கூடிய கிராமத்தை ரஷ்யா பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை கேட்குறப்ப நமக்கு நேச்சுரலாகவே என்ன ஒரு தாட் வரும்னா, ஏன்டா இதெல்லாம் ஒரு நியூஸாடா, நீங்க வந்து ஒரு சின்ன கிராமத்தை பிடிச்சதை வந்து இந்த இடத்துல ரஷ்ய ஊடகங்கள் பெருசா பேசுறாங்க, இல்ல ரஷ்யா சம்பந்தப்பட்ட செய்தி நிறுவனங்கள் பெருசா சொல்றாங்கன்னா வெஸ்டர்ன் மீடியாஸ் இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் வந்து ஏன் ஒரு நியூஸா போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமங்களுக்கு பின்னாடியும் இந்த அளவுக்கு இன்டர் கனெக்டிங் ரூட்ஸ் ஆனது இருக்கு. ஸோ ஒரு கிராமத்தை இவங்க பிடிக்கிறாங்க இல்ல அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை இந்த நிப்ரோவஸ்கில் ரொம்பவும் சுலபமா ரஷ்யா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நோவா பாவ்லிகாவை பிடிச்சிட்டாங்கன்னு வைங்க, அடுத்து ரஷ்யா குறி வைக்க போறது ஓல்டோ மைரிக்கான்னு சொல்லுவாங்க. இதுக்கு நடுவுல டாராசிவிகா, ஃபெட்ரோசிவிகான்னு சொல்லிட்டு இரண்டு முக்கியமான கிரிட்டிக்கல் ஜங்ஷன்ஸ் ஆனது இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஹப்பையும் இவங்க பிடிக்கிறப்போ இல்லை ஒவ்வொரு இடங்கள்லையும் இதுக்கான பிரச்சனைகளை ஏற்படுத்துறப்போ அது உக்ரைனோட சென்ட்ரல் நிப்ரோவஸ்க் பகுதியை நோக்கி ரஷ்ய படைகளை முன்னேற வச்சுட்டு இருக்கு. கார்கிவ் பகுதியில் ரஷ்யா அவங்களோட அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிப்ரோவஸ்கில் இந்த மாதிரி முக்கியமான கிராமங்களை கைப்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறது ஏற்கனவே ஜலன்ஸ்கிக்கு ஏகப்பட்ட ப்ரெஷரை மவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நீங்க ஜலன்ஸ்கியோட ரீசன்ட் ட்வீட்ஸ் இல்லை உக்ரைன்ல இருந்து கியூ இண்டிபெண்டோட சமீபத்தில் வந்த ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, டொமாஹாக்கை மட்டும்தான் பற்றி பேசியிருப்பாங்க. ரஷ்யாவை நம்மளால எந்த அளவுக்கு அடிக்க முடியும் இல்லை ரஷ்யாவை நம்மளால எந்த அளவுல பணிய வைக்க முடியும்னு பேசுறாங்களே தவிர இந்த நிப்ரோவஸ்கை பற்றி எந்த ஒரு சின்ன நியூஸை கூட அவங்களால பார்க்க முடியாது. உக்ரைனோட Telegram சேனல்ஸ்ல இதை பற்றின செய்திகளை பார்க்க முடியாது. காரணம், இந்த இடத்துல பேட்டில் ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய டாக்டிக்ஸை மாற்றிட்டு ரஷ்யா ஹெவியாக உக்ரைனை ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைம்ல இதை பற்றின செய்திகள் வெளியில வந்துன்னு வைங்க, அது உக்ரைன் மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை மாத்திடுன்றதுக்காக இதை பற்றி சின்ன ஒரு செய்தியை கூட இவங்க வெளியிட்டு இல்லை. இப்போ ஒரு ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரஷ்யா முதல்ல வந்து அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக நாங்கள் இவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டரை நிப்ரோவஸ்குள்ளே பிடிச்சிருக்கோம், இத்தனை கிராமங்களை பிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு வாரத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரஷ்யன் சைட் மீடியா சொன்னதும் சரி, இல்லை ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் கிடைக்கக்கூடிய சில டேட்டாஸும் சரி, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ குறைஞ்சபட்சம் பதினொன்னுலேருந்து பதிமூணு கிராமங்களாவது இந்த ஆத்தோட கரையை ஒட்டி இருக்கக்கூடியதை மட்டுமே ரஷ்யா பிடிச்சிருக்காங்க. ஸோ ஆத்தோட மறுகரையில் இருக்கக்கூடிய இத்தனை கிராமங்களை பிடிச்சிட்டு முன்னேறாங்கன்னா அங்கே அவங்களுக்கு பெருசாக டிஃபென்ஸ்ன்றது கிடையாது, ரொம்ப ஈஸியாக முன்னேறிட்டு இருக்காங்க. பின்னாடி இருக்கக்கூடிய பேக்கப் சப்போர்ட்ன்றது அவங்களுக்கு அந்த அளவுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆத்தோட கரையை தாண்டுற வரைக்கும் தான் உக்ரைன் சேஃப். ரஷ்யா வந்து இந்த ஆத்தோட கரையை தாண்ட விட்டுட்டாங்க, இல்லை இந்த விஷயங்களை நடுவில் தடுக்காம விட்டுட்டாங்கன்னா ஹெவியஸ்ட் ஒரு பேட்டில் இந்த இடத்துல உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவால் நடத்தப்படும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. பேட்டில் ஆஃப் நிப்ரோவஸ்க் இப்போ ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமா உக்ரைன் வந்து பெருசாக இதை வந்து கண்டுக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நம்மளே இந்த அளவுக்கு பேசுனா அவங்களுக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதனால எவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்பட போகுதுன்னு தெரியும். ஆனால் தெரிஞ்சு அவங்க அமைதியாக இருக்காங்கன்னா ஒன்று அவங்க அந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு பெரிய ஒரு ட்ராப் அந்த இடத்துல செட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டாவது இருக்கணும். ஆனால் எதுவுமே வெளியில தெரியாதப்போ உக்ரைன் லிட்டரலி இப்போ அந்த இடத்துல லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து உக்ரைன் கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேட்டில் ஃபீல்ட் லாஸாக இந்த நிப்ரோவஸ்க் மாகாணம்ன்றது மாறப்போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ப்ரொனன்சியேஷனை இதை கரெக்டாக பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா உக்ரைனோட சில சிட்டிஸ்லாம் வந்து வாயிலே நுழையாது. கூகுளில் செக் பண்ணிட்டு இல்லை சம்மந்தப்பட்ட ப்ரொனன்சியேஷன் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். இன்கேஸ் அதில் ஏதாச்சும் மிஸ்மேட்ச் இருக்குது, இல்லை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, ஏதாச்சும் தப்பாக இருந்ததுன்னா சொல்லுங்கள், மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்கள் விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.